திரு இந்த தாக்குதலை எப்படி என்ன உலக அரசியல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த தாக்குதலுக்கு பின்னால் பின்னணியில் இருக்கக்கூடிய வரலாற்று நிகழ்வுகளை திரு பொன்ராஜ் அவர்களும் ஹாஜா கனி அவர்களும் லக்ஷ்மி அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இதுல இன்னொரு சைடு இருக்குல்ல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் லெவன் இரட்டை கோபுர தகர்ப்புக்கு பிறகு பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக பயங்கரவாதத்திற்கு எதிரான அமைதிக்கான போர் அப்படின்னு தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு இன்னும் அது நிற்கவில்லை ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கிய போர் வந்து இன்னும் நிற்கவில்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு தாக்குதலை யாராவது நடத்தினார்கள் என்றால் அவர்கள் எந்த மண்ணில் இருந்தாலும் அவர்களை திருப்பி தாக்குவோம் அப்படின்னு அனைத்து இறையாண்மைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு எங்களுடைய பழி வாங்கும் நடவடிக்கையை எங்களுடைய பழிதீர்க்கும் நடவடிக்கையை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தேரியை முன் வச்சு நாடுகள் செயல்படத் தொடங்கியதற்கு பிறகு இந்த இருபது வருஷமாக தொடர்ந்து எல்லா பகுதிகளிலையும் போர் நடந்துக்கிட்டே இருக்குது இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் கக்காசாவில் அந்த அக்டோபர் ஏழு ஹமாஸோட தாக்குதல் அதுக்கு அடுத்த நாள் இஸ்புல்லாவோட தாக்குதல் லெபனான் இருந்து அடுத்த நாள் வாங்க பண்ண தாக்குதல் அதற்கு பிறகு இஸ்ரேல் அதை சாக்கிட்டு தொடர்ந்து நடத்துகின்ற பல்வேறு தாக்குதல்கள் இது எல்லாம் தான் காரணம் டமாஸ்கஸ் சிரியாவில் ஈரான் எம்பசி தாக்கப்பட்டது ஹாஜாகனி குறிப்பிட்ட மாதிரி விருந்தினர்களாக வந்த தலைவர்கள் தாக்கப்பட்டது அப்படின்னு வரிசையாக அந்த பிரச்சனை எல்லாமே இருக்குது ஈரான் ஏப்ரல்ல ஈரான் தாக்கியதை சொன்னீங்க இஸ்ரேல் ஈரானை ஏப்ரலில் திரும்பவும் தாக்கியது அந்த தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட நவம்பர் எண்டில் தான் வந்து டெம்பரரி சீஸ் ஃபயர் வருது அது வரைக்கும் அந்த இரண்டு நாடு இந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாக்குதல்கள் ஏதாவது ஒரு பக்கத்தில் லெபனான் சிரியா ஈரான் அப்படின்னு எங்கேயாவது ஒரு பட்டத்தில் நடந்துகிட்டே தான் இருக்குது நவம்பர்ல தான் ஒரு சீஸ் ஃபயர் வருது ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் இஸ்ரேல் வந்து அந்த ஹிஸ்புல்லா ஹமாஸ் த கமாண்டஸ தாக்கியதுல இருந்து திரும்பவும் அது எஸ்கலேட் ஆகுது ஓகே இப்போ கிளைமேக்ஸ் வந்து ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் எல்லாரையும் அந்த பேஜஸ் வாக்கி டாக்கீஸ்ல அதன் மூலமாக ஒரு தாக்குதலை நடத்தியதுல திரும்ப இந்த எஸ்கலேஷன் வந்திருக்குது இதுக்கெல்லாம் பிறகும் கூட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சில் யுஎன் ஜென்ரல் அசம்பிளியில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பேசும்போது இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசுகிறார் உக்ரைனுக்கு ஆதரவாக பேசுகிறார் ரஷ்யா மீதும் ஈரான் மீதும் உலக நாடுகள் ஒரு போரை தொடங்க வேண்டிய அவசியம் இருப்பதை பற்றி பேசுகிறார் அப்படி வருகின்ற போர்களை ஊக்கப்படுத்தும்படி பேசுகிறார் மறைமுகமாக ஈரானுக்கு பின்னால் தான் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் சீனாவுக்கு ஒரு அச்சுறுத்தலையும் அவர் பேச்சில் வெளிப்படுத்துகிறார் அதற்கு பிறகு நெத்தன்யாகு பேச அடுத்த நேற்றோ நேற்று முன்தினமாக ஒரு இந்த லேயர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் அவர் பேச வரும்போது பெரும்பாலான நாடுகள் யுஎன் அசம்பிளியை விட்டு வெளியில் போகுது வெளிநடப்பு செய்யுது இதிலிருந்து சர்வதேச அளவில் அவர்களுடைய செயல்களுக்கு என்ன அங்கீகாரம் இருக்குது அப்படிங்கிறது இந்த இந்த நிகழ்வுகள்லேருந்து ரொம்ப தெளிவாக தெரியுது ஆனாலும் லெபனானில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்களும் அறுபதாயிரம் பேர் இஸ் இஸ்ரேல் மக்களும் வீடுகளை விட்டு வெளியேறி வீட வீடற்றவர்களாக இருக்கிறார்கள்ங்கிறது இந்த போர்களில் இந்த மோதல்களில் இருக்கக்கூடிய மிக மோசமான உயிரிழப்புகளை தாண்டி இது ரொம்ப மோசமான ஒரு விளைவாக நான் இதை பார்க்கிறேன் இந்த தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல் அது ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும் அமாசா இருக்கட்டும் இல்லை காசா இல்லை மேற்கொள்ளப்படக்கூடிய தாக்குதலாகட்டும் அப்படி வர்ணிக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நாம் பார்க்கலாம் அப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த தீவிரவாதத்துக்கு எதிரான அமைதியை உருவாக்குவதற்கான போர் அமைதிக்கான போர் அப்படின்னு சொல்கிறதே ஒரு ஆக்சி மரான் அப்படிங்கிறது தான் ஒரு முரண் நகைன்னு தான் அதை பார்க்கணும் எப்படி ஒரு போரின் மூலமாக அமைதியை உருவாக்க முடியும் இந்த தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கான போர் அவங்களை கட்டுப்படுத்திட்டு அமைதி திரும்பி இருங்கிறது இஸ்ரேலுடைய வாதம் ஒரு வன்முறைக்கு மாற்றாக இன்னொரு வன்முறை மூலமாக தீர்வு அப்படின்னு சொல்றீங்க அதுதான் அந்த நாடுகள் சொல்லுது அது ஒரு காலத்திலேயும் எந்த நாட்டிலையும் அமைதியை உருவாக்கியது இல்லை அது வந்து பதற்றம் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கலாம் அதற்கு பெயர் அமைதி என்று அவர்கள் நம்பலாம் ஆனா நீதி நிலைநாட்டப்பட்ட இடத்துல மட்டும்தான் அமைதிங்கிறது உண்மையான பொருள்ல சாத்தியமானது அப்படி நீதி நிலைநாட்டப்படாமல் பதற்றத்தை தணிக்கும் விதமாக உங்களுடைய வலிமை காரணமாக ஒரு இடத்துல மயான அமைதியை உருவாக்குவது வந்து அமைதிக்கான அமைதியை உருவாக்கியதாக பொருள் இல்லை அது போக ஆயுதங்கள் வலிமையாக ஒரு நாடு வைத்திருந்தால் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை அது அதுவே ஒரு டிட்ரண்ட்டாக இருக்கும் அது அச் அது அ அச்சம் ஓட்டும் அதனால் அவை வந்து எந்த தவறும் செய்யாது அப்படின்லாம் நார்மலாக இராணுவ பா செலவுகளை அதிகப்படுத்தும் போதும் பாதுகாப்பு தளவாடங்களை வாங்கி குவிக்கும் போதும் எல்லா நாடுகள்லேயும் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கிறோம் அப்படி வலிமையான ஆயுதங்களும் போரும் எதிரிகளை அச்சுறுத்தும்னு சொன்னா அது நடைமுறையில இந்த இந்த ஏரியால நடக்கவே இல்லை இஸ்ரேல் வலிமையை கண்டு நமாஸ் பயப்படுற மாதிரி தெரியல அவங்க தொடர்ந்து தாக்குதல்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க ஈரானோட வலிமையை கண்டு இஸ்ரேல் அஞ்சிய மாதிரி தெரியல அவங்களும் ஈரான் மேல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை கண்டு கூட ஈரான் அஞ்சியதாக தெரியல ஈரான் வந்து இஸ்ரேலையும் தாக்கிக்கிட்டே மிசை ஏவுகணை தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க ஆக இந்த பிறரை அச்சுறுத்தி பணிய வைக்கும் ஆயுதங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் சாதாரணமாக கல்விக்காக செலவழிக்க வேண்டிய பணத்தையும் வீட்டு வசதி சாதாரண மக்களுடைய வீடற்றவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டியதுக்கு செலவழிக்க வேண்டிய பணத்தையும் சுகாதார மேம்பாட்டுக்காக செலவழிக்க வேண்டிய பணத்தையும் ராணுவ செலவாகவே குவித்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் இது போன்ற போர்களில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இது சொல்லுது சரி இந்தியாவின் நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க இதுல இந்தியாவின் நிலைப்பாடு கொஞ்சம் அமைதியான நிலைப்பாடு தான் நிலைப்பாடு ஐ மீன் ஒரு பார்வையாளர் ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க எந்த யார் பக்கமும் இன்னும் சாயல ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன்லயும் தொடக்கத்துல அப்படியான ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்க சோ இதை எப்படி பாக்குறீங்க இந்தியா ரஷ்யா உக்ரைன் நிலைப்பாட்டுல சமீபத்துல இரண்டு நாடுகளுக்கும் பிரதமர் போயிட்டு வந்தாரு அது மிகப்பெரிய ஃபெயில்டு மிஷன் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை பல பக்கங்கள்லேருந்தும் வாங்கிகிட்டு இருக்காரு வாங்கிட்டு இந்தியா வாங்கிட்டு இருக்குது உக்ரைன் அதிபர் அவர் உக்ரைன்லேருந்து கிளம்புவதற்கு முன்னாலேயே கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார் அவர் ரஷ்யாவுக்கு போயிருக்கும் போது ரஷ்யாவில் பற்றினை கட்டி தழுவிக்கிட்டு இருக்கும் போதும் உக்ரைன் அதிபர் வந்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார் அதற்கு பிறகு நோபல் பரிசுக்கு ஆசைப்படாதீர்கள் அப்படின்னு மறைமுகமாக கிண்டல் செய்கிற மாதிரியும் ஐநாலையும் உக்ரைன் அதிபர் பேசினார் ஆக இது எல்லாமே வெளி வெளியுறவு கொள்கையில் இந்தியா வந்து ஒரு சரியான நியாயமான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிற மாதிரி தெரியல வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இஸ்ரேலு மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலாக இஸ்ரேல் என்ன செய்தாலும் அது நியாயமானதுதான்ங்கிற ஒரு பொருளில் அந்த தாக்குதலை கண்டித்தும் இஸ்ரேலுக்கு அது தொடர்பாக ஆறுதல் சொல்லியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்ததும் இப்போ சமீ இரண்டு நாட்களுக்கு முன்னால் பார்க்க முடிந்தது இல்லை அப்படி பார்க்கணுமா இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி விமான விபத்தில் இழந்தார் அவர் இழந்தவுடனே இந்தியா முழுக்க துக்கம் அனுசரிக்கும் விதமாக அரை கம்பத்தில் கூடி பறக்க விடப்படும் சொன்னாங்க அரசு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் அந்த நாளில் நடைபெறாதுன்னு சொல்லி ஒரு ஈரானுக்கு அணுக்கமான ஒரு நிலைப்பாட்டை தானே இந்தியா எடுத்தாங்க அப்போ ஏன் நம்ம வந்து அந்த ஒரு சந்தேகத்தை வைக்கணும் இந்திய அரசு என்ன நடந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு போரை நிகழ்த்தாதீர்கள் தாக்காதீர்கள் அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஒரு ஒரு இந்தியா முன் வச்சிருக்குதா வலிமையான குரலை உயர்த்தல அப்படின்னு சொல்ல ஒரு ஸ்லோவேனியா ஸ்லோவேனியா அதிபர் வந்து யூஎன் ஜெனரல் அசம்பிளியில் பேசுறாரு அதாவது போர்களும் உயிரிழப்புகளும் ரத்தம் சிந்துதலும் நிறுத்தப்பட வேண்டும் மக்களின் பெரும் துன்பங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பிணை கைதிகளை திரும்பிக் கொடுங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்திலிருந்து வெளியேறுங்கள் இஸ்ரேல் பிரதமரே போரை நிறுத்துங்கள்

ஒரு வெளிப்படைத்தன்மையோ அல்லது பதிலளிக்கக்கூடிய பொறுப்போ எதுவுமே இல்லாம எல்லாத்தையுமே மூடு மந்திரமாக வைத்திருந்து எல்லா போர்களையும் நியாயப்படுத்துகின்ற வாதங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு நிலைதான் அணுகுமுறை தான் பரவலாக எல்லா நாடுகள்லயும் வருது இது ரொம்ப டேஞ்சரஸான ட்ரெண்டாக தான் நான் நினைக்கிறேன் ஓகே நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த போர் எவ்வளோ நாள் நீடிக்கும் எல்லாம் அப்படிங்கிறதுக்கெலாம் பின்னால் கண்ணுக்கு தெரியக்கூடிய புவிசார் அரசியலை தாண்டி கண்ணுக்கு தெரியாத புவிசார் அரசியல் இதில் முக்கியமான பங்காற்றுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ஐநா தலையிடாதே அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் ரஷ்ய போருக்காக உக்ரைனுக்கு வந்து நேட்டோ நாடுகள் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ஈரோஸ் இவங்களே செலவழிக்கிறாங்க அதே போல இஸ்ரேல் பாலஸ்டீன் இஷ்யூஸ்லேயும் இஸ்ரேலுக்கு பின்னால் இந்த நாடுகள் எல்லாம் அணி சேர்கின்றன இன்னைக்கு அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரெண்டு ஜெர்மனியும் இணைந்தது இப்போ இணைந்த ஜெர்மனி வந்து இந்த முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு தனக்கு ஒரு சே வேணும் இந்திய உலக அரசியலில் ஏதோ ஒரு நாட்டுக்கு பின்னால் பெயர் தெரியாமல் அழிந்துவிட முடியாது அப்படின்னு இரண்டாம் போருக்கு முன்னால் இருந்த ஜெர்மனியினுடைய மறு ஆக்கமாக ஜெர்மனிக்கு ஒரு முக்கியத்துவம் வேண்டும் என்ற திசையை நோக்கி போகிறாங்க ஏன்னா உக்ரைனுக்கு ஏராளமான காசு அவங்க ஜென செலவழிக்கிறாங்க ஜெர்மனி செலவழிக்கிறாங்க அதில் ஒரு புது ரோல் வருது அவங்களுக்கு அந்த அந்த இடத்துல அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறத பார்க்கும்போது இரண்டாம் உலக போரில் வந்து நாஜிகளையும் ஃபேசிஸ்டுகளையும் ஸ்டாலின் தலைமையிலான சோவியத் யூனியன் வீழ்த்தியதற்கு முக்கியமான பங்காற்றியது அந்த சோவியத் யூனியன் இப்போ வந்து செதறிப்போனாலும் கூட இன்னும் உலகத்தில் டாமின்டாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அங்கு நடந்த சிதைவு போதாது அப்படிங்கிற ஒரு வேட்கை இருக்குது இப்போ ரஷ்யாவை இன்னும் நிர்மூலமாக்குவதற்கு முயற்சி செய்கிறாங்க அந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னால் உலக ஒழுங்கு ஒன்று உருவானதில்லை அதை எல்லாத்தையும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண விரும்புகிறாங்க வேறு விதமான ஆர்டரில் இல்லை அதுக்கான தொடக்க புள்ளியாக அதை பார்க்கலாமா நிச்சயமாக ஏன்னா அப்போ ரீடிஸ்ட்ரிபியூட் ஆன வளங்கள் இருக்குல்ல யார் கையில் எவ்வளவு வந்ததுன்னு அது எல்லாத்தையும் இப்போது ஆய்வு செய்து வேறு விதமாக கட்ட கட்டமைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க அதில் முக்கியமான எண்ணெய் வளத்துக்கான போட்டியை தான் இந்த இடங்களுக்குள்ள நீங்கள் சொல்கிற மாதிரி ரீகன்ஸ்ட்ரக்ட்னா அதுக்குள்ள ஒரு பெரிய பாதிப்போரும் அது நமக்கான ஒரு பாதிப்பாக இருக்கும் விளைவுகளாக இருக்கும் உலகத்துல எந்த மூலையில எந்த போர் வந்தாலும் அது இருக்கிற எல்லா உலக நாடுகளையும் பாதிக்கும் எனக்கும் உங்களுக்கும் நலன்களை தீர்மானிப்பது இல்லை அதை தாண்டி உலகத்துல உண்டான பல்வேறு காரணிகள் வந்து நம்மை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதுக்கப்புறம் உள்நாட்டு நெருக்கடிகளும் போர்களை தூண்டுகின்றன உள்நாட்டு நெருக்கடிகளுக்கு தீர்வு காண முடியாத அரசுகள் எல்லாமே போருங்கிற ஒரு தீர்வின் மூலமாக பெருநிறுவனங்களுக்கு பலம் சேர்க்கின்றன பொதுமக்கள் ஏற்கனவே இழந்த வாழ்க்கைக்கு போர் காரணமாகத்தான் இழந்தேன்னு ஒரு சாக்க சொல்லி பொதுமக்களை மீண்டும் ஏதுமற்றவர்களாக மாற்றுவதற்கு அந்த போர்களை பயன்படுத்துகின்றன அவங்களுக்கு உள்நாட்டில் ஏற்படக்கூடிய மக்களுக்கும் அரசுக்குமான இடையில் உண்டான முரண்பாடுகளை மக்களுக்கும் பெருநிறுவனங்களுக்குமான இடையில் உண்டான முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு சக்தியற்று போன ஆளுவோர் போர்களை தேர்வு செய்கிறார்கள் அப்படிங்கிறதும் ஒரு நீதியாக இருக்கு இது எல்லாமே அந்த தலைமையில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தனிநபர் சார்ந்த விருப்பம் அல்லது தவறுகள் இதன் காரணமாக வந்த போர்கள் இல்லை ஸ்ட்ரக்சரலாகவே அந்த நாட்டுக்குள்ள போரின் தேவையும் வார் மெஷினரிக்கு தொடர்ந்து தீனி போட வேண்டிய ஒரு கம்பல்ஷனும் போர்களை நோக்கி அவர்களை எழுத்து செல்கிறது அவர்களுடைய பொருளாதாரம் போரை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்டதாக இருந்தால் அந்த போர் தளவாடங்களை உற்பத்தி செய்கின்ற பெரு நிறுவனங்களுக்கு வாழ்வளிப்பதற்காக இவர்கள் போரை ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள் அப்படிங்கிற நிலையில தான் இருக்குது அதனால நன்றி அமெரிக்கர்களோட முடிந்து போற விஷயம் இல்லை ஏன்னா ரெண்டு வைஸ் பிரசிடென்ட்டுக்கான விவாத மேடை நடந்தது இல்லை அந்த ரெண்டு பேரும் குறிப்பான அந்த கேள்விக்கு இஸ்ரேல் ஆதரிக்கிறீங்களான்னு கேட்ட கேள்விக்கு ரெண்டு வைஸ் பிரசிடென்ட்டும் கண்டஸ்டன்ட்டும் ஆதரிக்கிறோம் அப்படின்னு தான் பதில் சொல்கிறாங்க அந்த யார் ஆட்சிக்கு வந்தாலும் அமெரிக்காவினுடைய கொள்கை இஸ்ரேலை சார்ந்து இஸ்ரேலுக்கு தான் இருக்க போகுது அதனால அமெரிக்கன் எலெக்ஷன் வந்து இதில் ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணணும்னு நினைக்கல எப்படி இருந்தாலும் அமெரிக்கா இதே நிலைப்பாட்டில் தான் தொடரும் பார்க்கலாம் போரோ போர் உலகின் எந்த ஒரு மனிதனும் விரும்பி மைனஸில் இருக்கும்போது கூட நம்ம அந்த பலனை மக்களுக்கு கொடுக்கல அதனால அது பாதிக்குமானு கேட்டால் கச்சா எண்ணெய் படுபாதாளத்தில் கிடக்கும் போது அந்த பலன் நம்ம மக்களுக்கு கிடைச்சதா ஒன்றிய அரசு தடுத்துருச்சேன்